சபரிமலைன்னு சொன்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வருது ஐயப்ப சாமி தான். ஆனா அந்த சபரிமலையில ஐயப்பனுக்காக ஒரு தெய்வம் காத்துட்டு இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அவங்க தான் மஞ்சம்மா தான் அழைக்கிற மாளிகைப்புறத்தம்மன். ஐயப்பன் அவதாரம் எடுத்ததே இந்திரன் சாபத்தால் எருமை வடிவம் கொண்ட மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்யறதுக்காக தான். மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்த போது அவங்க உடம்பிலிருந்து லீலாவதி என்ற தேவதை வெளிவந்தாங்க. அந்த லீலாவதி ஐயப்பனை பார்த்தவுடன் அவரோட வீரத்திலும் அழகிலும் மயங்கி அவரை திருமணம் செய்ய ஆசைப்படுறாங்க. சுவாமி ஐயப்பன் பிரம்மச்சரிய விரதத்துல இருக்கிறதுனால அவங்கள திருமணம் செய்ய மறுத்துடுறாரு. அந்த பெண் தொடர்ந்து வற்புறுத்தவே ஐயப்பனோ, என்றைக்கு என்னை தேடி ஒரு கன்னிசாமியாவது வராமல் இருக்கிறார்களோ அன்று நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்கு கொடுத்தாராம். உங்களை தரிசிக்க வரும் பக்தர்கள் என்னையும் தரிசிக்க வேண்டும், அப்படி என்னை தரிசிப்பவர்களுக்கும் நீங்கள் அருள்பாலிக்க வேண்டும் என்று கேட்டு சுவாமி ஐயப்பனுக்கு இடது பக்கத்திலேயே பிரதிஷ்டையானால் மஞ்சள் மாதா. அதனாலதான் இப்போ வரைக்கும் மாளிகைப்புறத்தம்மன் ஐயப்பனின் வரவுக்காக காத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு திருமணம் தள்ளி போகுதா? நல்ல வாழ்க்கை துணை வேண்டுமா? அப்போ மாளிகைப்புறத்தம்மனை வேண்டுங்க. சீக்கிரமே உங்க வேண்டுதல் நிறைவேறும். மாளிகைப்புறத்தம்மன் வேணும்னா ஐயப்பனுக்காக காத்திருக்கலாம். ஆனா உங்களை ஒருபோதும் ரொம்ப நாள் காத்திருக்க வைக்க மாட்டாங்க. நன்றி.